வணக்கம் நண்பர்களே. மே மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். செய்தியில் ஆனையிறவு உப்பளத்தை பற்றின ஒரு தகவல் உண்டு. மற்றது மாகாண சபை தேர்தலில் சுமந்திரன் போட்டியிடுறதுக்கு இருக்கிறார். இந்த ரெண்டு தகவலையும் கொண்டு வந்திருக்கிறேன். Kooththadiveddai You- YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். இப்போ செய்திக்கு போகலாம். ஆனையிறவு உப்பளத்திலிருந்து ஒரு போராட்டம் ஒன்று தொடங்கி இருக்கணும். மற்றது இலங்கையில் உப்புக்கு தட்டுப்பாடு வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து உப்பு இறக்குமதி செய்ய போகிறோம் என்று சொல்லியும் ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிருக்குது. அந்த ஆனையிறவு உப்பு மானாவாரியாக உப்பு விளையிற இடம் தான் ஆனையிறவு உப்பளம். அந்த உப்பளத்தில் புதுசாக கொண்டு வந்து ஒன்றும் இல்லை. அந்த மிஷினரி கொண்டு வந்து என்றால் அந்த உப்புகளை பேக் பண்ணுறது, அந்த உப்புகளை கொண்டு போகிற லிஃப்ட் மாதிரி ஏதாவது ஏற்றி கொண்டு போய் அங்கே வாகனங்கள் ஏற்றுறதுக்கான வேலைப்பாடுகள் அதுகளை செய்திருப்பினே தவிர உப்பு விளைகிறது உப்பு தண்ணி கடல் தண்ணியை ஒரு த தேக்கி வயல் மாதிரி தேக்கி போட்டு விட்டு விட்டால் அது இந்த வெயிலுக்கு உப்பாக போகுது. அவ்வளவுதான் உப்பளத்து வேலை. அங்கே என்னத்தை அந்த மேனேஜ்மெண்ட் தெரியாமல் இருக்குன்னு சொல்லி அந்த தொழிலாளர்கள் சொல்கிற எல்லாம் சரிதான். இப்போ நேற்று ரெண்டு மூன்று நாட்களுக்கு முதல் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சமத்துவ கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சந்திரகுமார் வந்து ரெண்டு மூன்று மக்கள்கிட்ட பேசி கொண்டிருக்கிறார், பார்க்கக்கூடிய இருந்தது. அதுக்கு கணக்கு கண குழுமி நிற்கிறார்கள். ரெண்டு மூன்று பேர் தங்களோட தகவல்களை எடுத்து சொல்லினோம். அவங்க சொல்கிறது என்னென்றால் பொம்பளைகளை கொண்டு கடுமையான வேலைகளை செய்விக்கிறார்கள் என்று சொல்லியும் ஒரு மரியாதை இல்லாமல் நடத்தினோம் என்று சொல்லியும் கணக்கு குற்றச்சாட்டு சொல்லப்படுது. அது என்னத்துக்கு தெரியல, எனக்கு பார்க்க இது ஏதாவது திட்டமிட்ட சதியோன்ற மாதிரி இருக்குது. ஏனென்றால் இந்த ஆனையிறவு உப்பளம் வந்து எனக்கு நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் பிறந்தேன்றபடியாலும் எங்களோட குஞ்சு பிறந்த பெரிய பிறந்தனுக்கு பின்பக்கத்தில் மானாவாரியாக உப்பு விளைகிற இடங்கள் இருக்குது. நாங்கள் அந்த நேரத்தில் உப்புகளை டிராக்டர் பட்டியிலே ஏற்றி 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 லோட்டு லோட்டாக கொண்டு க ரோட்டுக்கரையில் பறித்து போட்டு லொரிக்காரருக்கு விற்றதும் கடை கிளிநொச்சி கடமுழுக்களுக்கும் உப்பு கொடுத்தார்கள் நாங்கள்லாம். அப்போ அந்த உப்புகளுக்கு வேறு ஒரு புதுனமாக இல்லை. இந்த அயோடின் கலந்த உப்புன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதை பற்றி எனக்கு தெரியல. அது சில வழி அதை கெமிக்கல் கலந்து ஏதாவது ரசாயனத்தை கலந்து அந்த உப்பினுடைய செறிவை குறைச்சி கூட்டி அப்படி செய்கிறதுக்கு அந்த அயோடின் உப்புன்னு சொல்கிறதோ தெரியல. மற்றபடி சாதாரணமாக எங்களோட ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் இந்த கடற்கரையில் விளையிற உப்பைத்தான் பாவிச்சு சாப்பிட்டு என் உடம்புல அரைவாசி உப்பு அந்த உப்பு தான். எனக்கு என்னென்னு இது உண்மையோ பொய்யோ தெரியல. நான் நினைக்கிறேன் என்னென்னு சொன்னால் நாவல்குழியில் பார்த்தீர்கள் என்றால் தொழிற்சாலைகள் ரெண்டு மூன்று இருந்தது. அந்த தொழிற்சாலைகளில் தான் வாட்டர் பம்ப் செய்கிற மாதிரியோ வேறு ஏதோ அப்படி எப்படியான தொழிற்சாலைகள் இருந்தால் அந்த தொழிற்சாலைகளில் வேலை செய்கிறதுக்கு தென்னிலங்கையிலிருந்து ஆக்களை கொண்டு வந்து குழியில் பக்கத்தில் செம்மணிக்கு முன்னுக்கு அதில் உள்ள அந்த சதுப்பு நிலங்களில் இருந்த அந்த கழிவு நிலங்கள் அரச காணிகளில் ஆக்களை இருத்தி அதுக்குள்ளே குடியிருத்து குடியிருப்பாக்கி போட்டு சிங்கள மக்களை குடியேற்றின மாதிரி ஒரு ஒன்று இருக்குது. அதுக்குள்ள சிங்கள மக்கள் இப்போவும் குடியிருக்கிறார்கள். அதே போல் இங்கே உள்ள ஆனர உப்பளத்துக்கும் கிளிநொச்சியில் உள்ள மக்களுக்கும் அந்த தட்டுவன் கொட்டி பரந்தன் அந்த பக்கத்தில் உள்ள கொஞ்சம் வறுமைப்பட்ட மக்கள்லாம் அந்த உப்பள வேலைக்கு போகிறவ அவர்களை இல்லாமல் பண்ணி போட்டு வட தெற்கில் இருந்து கொண்டு வருவோமோ, கொண்டு வந்து ஆக்களை கொண்டு வந்து இங்கே சேவிப்போமோன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு காட்டுறது என்னென்னா, நான் நாங்களெல்லாம் எசமானர்கள், நீங்கள் சொல்கிறதுக்காக நீங்கள் தூளி என்றால் நாங்கள் நிறதூளி என்று செய்வோம் என்ற மாதிரி தான் இவைகளெல்லாம் அங்கே பின்னுக்கு நிற்கிறார்கள். அவை சொல்லி இருப்பினும் இங்கே இவங்களை வச்சு வேலை செய்ய முடியலை, சம்பளம் கூட கேட்குறாங்க, நீங்கள் தெற்கில் இருந்து ஆக்களை கொண்டு வரலாம் என்று சொல்லி அதை ஒரு ஐடியா கொடுத்துருப்பினோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சியிலிருந்து அப்படியே யாழ்ப்பாணம் போகிற பக்கத்தில் ஆனையிறவு பரியல் அந்த தடை ஏற்பட்ட இடத்துல தாண்டினோடனே ஒரு ஒரு பெண் ஒன்று ஒரு ஒரு வளைவொண்டு வரும். வளைவொண்டு வந்து குறிஞ்சாத்தீவு உப்பளத்தை தாண்டி போய் அங்கால போய் ஜக்கச்சியை நோக்கி அப்படி ஒரு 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 வளைவொண்டு போகும். அதில் வந்து வலது கைப்பக்கத்தில் ஒரு கொஞ்சம் காணி அதுக்குள்ள அந்த பனைமரம் எல்லாம் அந்த சண்டையோட எல்லாம் இல்லாமல் போயிட்டு கணக்கு பனைமரம் நின்றது அழிஞ்சு போச்சுது. அதை தாண்டினால் அங்கே எல்லாம் சதுப்பு நிலங்கள் அரச காணிகளாக கிடக்கு. கடற்கரையை ஒட்டின நிலம், அதில் தோட்டங்கள் செய்ய முடியாத வயல் செய்ய முடியாமலுக்கு இருக்குது. ஒரு கொஞ்சம் காணி தனியாற்ற காணியும் ரோட்டு கரையோடு இருக்குது. அங்கால எல்லாம் சும்மா சதுப்பு நிலமாக இருக்குது. அந்த நிலங்களில் கொண்டு வந்து சிங்களவர்களை குடியேற்றி இங்கே உப்பளத்தில் வேலைக்கு கொடுக்கலாம். கொடுத்தால் ஒரு சிங்கள பெரம்பலையும் இடைக்கிட கொண்டு வந்து நாவல்குழியில் கொஞ்சம் பேர், ஆனரவில் கொஞ்சம் பேர், இந்தங்கால மாங்குளத்தில் கொஞ்சம் பேர், இப்படி இப்படி இருத்தி விட்டால் ஒரு க இனப்பெரம்பல் ஆகிவிடும், இன கலவம் கலப்பு வந்துடும். அப்போ ஒரு மொத்தமாக சிங்கள இலங்கையாக மாற்றி விடலாம் என்று சொல்லி ஒரு நீண்ட கால திட்டமாக இருக்கும் தானே என்று தான் நான் நினைக்கிறேன். சில வேளையில் அம்பாந்தோட்டையில் இருக்கிற உப்பளத்தில் வேலை செய்கிறவர்கள் சில பேரை நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை கொண்டு வந்து ஒரு ஐந்து குடும்பங்களை நாங்கள் இருத்த போகிறோம், மற்ற வேலையெல்லாம் இங்கே உள்ள வடக்கில் உள்ளாக்களுக்கு தான் கொடுக்க போகிறோம்னு சொல்லி ஒரு சாட்டை சொல்லி போட்டு ஒரு ஐந்து குடும்பத்தை கொண்டு வந்து ஆக்கி இப்போ இந்த ஒரு அஞ்சு பத்தாகி பதினஞ்சாக்கி அப்படி வாரதுக்கு தான் இப்படியான திட்டம் போட்டு தெரியா. இதுகளுக்கு வந்து இந்த அரசாங்கம் தெரியாட்டியும் சொல்லி கொடுக்குறோக்கு இங்கே ஆக்கள் இருக்கணும், எங்களுடைய ஆக்கள் சொல்லி கொடுக்குறாங்க. எசமானா நீங்கள் எப்படி பிளான் பண்ணுறீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு மேலே சொல்லித்தரோம்னு சொல்லி கொடுக்குறக்கெல்லாம் இருக்கணும். அப்படித்தான் தெரியல இந்த போராட்டம் வந்திருக்குது. இப்போ அரசியல் தலையீடுகள் எல்லாம் போயிருக்குது போல இருக்குது. என்ன நடக்கும் தெரியல. இது ஒரு குடியேற்றத்துக்கான ஒரு பிளானோ தெரியாண்டு நான் சந்தேகப்படுறது என்னுடைய சந்தேகம் அது. ஏனென்றால் நாவற்குழியில் ஒன்று இப்படி ஏற்பட்டிருக்குது. இதே போல் சில சில இடங்கள் எல்லாம் குடியேற்றங்கள் வந்திருக்குது. இந்தியாவில் மணலாறு என்று சொன்னது வெளியோயாவாக மாறினது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மற்றது இந்த இங்கே முருவண்டி கங்கால போனோன்னே கொக்காவில் பக்கத்தில் பக்கத்துல எல்லாம் அது ஆமை குடியேற்றமாக மாறிக்கிட்டுது மெல்ல மெல்லமாக வந்து. அப்படியால் என்ன தெரியல பாருங்க, இந்த ஆனர உப்பும் அம்பாந்தோட்ட உப்பும் எடுத்தால் இலங்கைக்கும் கொடுத்து மிச்ச கா உப்பை வெளிநாட்டுக்கு ஏற்றக்கூடிய மாதிரி இருந்தது. இது தெரியல போல, தொழில்நுட்பம் தெரியல இந்த அரசாங்கத்துக்கு. நாங்கள் நினச்சி நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறகு நாங்கள் கண்ட கிடைக்காத கண்டு கிடைக்காத மாமணியே ஒருவர் வாரார் என்று சொல்லி சொன்னது எல்லாருக்கும் சட்டப்படி தான் நாம் வாழ்க்கை, சட்டப்படி தான் நாம் அரசாங்கம், ம சிங்களவர் தமிழர் முஸ்லீம் என்று பாகுபாடு இல்லையா என்று சொல்லி சொன்னது ஒரு நேற்று மாதிரி கிடக்குது. இன்றைக்கு ஆறு மாதம் முடிய இல்லை, அதுக்கிடையில் எல்லாம் வேறு மாதிரி வந்து மாற்றம் வந்து அந்த பழைய அரசாங்கம் மாதிரியே இங்கே சிங்களவரும் தமிழர்களுக்கும் இப்படித்தான் நடுகின்ற மாதிரி என்ற மாதிரி இந்த ஆனையிறவில் கொண்டு விட்டுருக்கிறத தான் பார்க்கக்கூடிய இருக்குது நண்பர்களே. அடுத்ததாக மாகாண சபை தேர்தல் வரப்போகுது என்ற மாதிரி தான் இருக்குது. மாகாண சபை தேர்தல் வந்தால் தான் தான் போட்டியிட போகிறேன் என்று சொல்லி சுமந்திரன் அறிவிச்சிருக்கிறார். நேற்று முந்த நாள் ஒரு ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்கும் பொழுது அந்த செய்தியை கூட சித்தார்த்தன் சொல்கிறார். அது சுமந்திரன் தான் போட்டியிட போகிறாராம். ஸ்ரீதரனை கேட்டவராம், ஸ்ரீதரன் மறுத்துட்டார். அதனுடையால் சுமந்திரன் தான் போட்டியிட போகிறார் என்று சொல்லி. சுமந்திரனை கேட்டதை போட்டியிட போகிறேன்னு சொன்னதை இதை வெளியே சொல்ல வேண்டிய சுமந்திரன் தானே சொல்ல வேணும். சுமந்திரனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் எட்டாம் பொருத்தமாக போயிட்டுது. சுமந்திரன் வேறு யாரோ விட்டு கேட்டிருக்கிறார் போலடாக்கு ஸ்ரீதரன்கிட்ட, நீங்கள் மாகாண சபையில் போட்டியிட்டு வண்டியிலண்டா வெற்றி பெறுவீர்கள், வெற்றி பெற்றால் நீங்கள் மா முதலமைச்சர் ஆகிடலாம் என்று சொல்லி. அப்போ அப்படி சொல்லிக்க அவருக்கு பிளான் பண்ணியிருப்பார் என்னென்றால், அவர் முதலமைச்சர் ஆகிட்டார் என்றாலும் சரி, தோற்று போனார் என்றாலும் சரி, அவர் பதவியை ராஜினாமா செய்து விட்டு தானே தேர்தலில் நிற்பார். அப்போ அந்த பதவியை தான் கைப்பற்றிடலாம், தான் எம்பி ஆகிடலாம். அவர் முதலமைச்சர் ஆனால் ஆகிறார், ஆகாட்டி போகிறார் என்று சொல்லி போயிடலாம் தானே என்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறார். என்னென்னு தெரியல, அதுக்கு ஸ்ரீதரன் ஒத்துக்கொள்ள இல்லை. ஸ்ரீதரன் சொல்லி போட்டார், நான் அதுக்கு ஒத்து வர மாட்டேன்னு சொல்லி. ஆனால் உண்மையில் ஸ்ரீதரன் நின்றால் அவர் வெற்றி பெறுவார், அவர் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகுவார் என்றது நூறு வீதம் உண்மை சரியாக இருக்கும். ஏனென்றால் கிளிநொச்சியில் பாருங்க, கிளிநொச்சி வந்து ஸ்ரீதரனுடைய வீடு யாழ்ப்பாணமாக இருந்தாலும் அவருடைய இடம் யா கிளிநொச்சி என்ற மாதிரி தான் கணிக்கப்படுறது. அவர் வட்டக்கட்சியிலே அவருடைய இடம், அவர் கண்டாவளையோடு சேர்ந்து அப்படியே வட்டக்கட்சியிலே அவருடைய இடம் கிளிநொச்சி ஆளுன்ற மாதிரி தான் கணிக்கப்படுறது. இன்றைய பாருங்க, அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் பழையா இருக்கட்டும், பூநகரியாக இருக்கட்டும், கிளிநொச்சியாக இருக்கட்டும், கரைச்சி பிரிவு எல்லாம் கூடுதலான இடங்களை தமிழரசு கட்சி தான் பண்ணிருக்கு. ரெண்டாவது ஸ்ரீதரனுடைய செல்வாக்கு தான் காரணம். இங்கே யாழ்ப்பாணம் வந்து சுமந்திரன் இடம் இல்லை, சுமந்திரன் என்று சொல்லி குடத்தனை என்று சொல்லி ஒரு ஆள் ஒரு நேற்று முந்தின நாள் ஒரு செய்தியில் வந்தது. இப்போ யாழ்ப்பாணத்தில் இன்னொரு இடத்துல இன்னொரு இடம் அவருடைய இடம் என்று சொல்லப்படுது. அவர் கொழும்பு அவற்ற இடம். அதனுடைய அவர் கிளிநொச்சியும் யாழ்ப்பாணம் என்று இல்லை. அவர் பொதுவாக மாகாண சபைக்கு போட்டியிடைக்குள்ள அவர் அவருடைய கொழும்பில் இருப்பிடமாக இருந்தாலும் இந்த யாழ்ப்பாண தொகுதிக்குள்ளே போட்டிக்கிற மாதிரி தான் அவற்றை கணிப்பு கணிக்கப்படுறபடியால் யாழ்ப்பாணத்தில் அவர் போட்டியிட்டார் என்றதுனால அவர் தோல்வியெல்லாம் தழுவுவார். ஏனென்றால் இப்போ tamil தேசிய மக்கள் முன்னணி வந்து ஒரு வேறு சில அமைப்புகளை இணைத்து கொண்டு ஒரு tamil தேசிய பேரவை என்று சொல்லி ஒன்றில் வருகுது. வந்து அவர்கள் போட்டியில் நின்று வேண்டாம், தமிழரசு கட்சி இங்கே ஸ்ரீதரன் போட்டியிட்டால் வெற்றி வரும், ஸ்ரீதரன் போட்டியிடாமலுக்கு சுமந்திரன் போட்டியிடுவாராக இருந்தால் நிச்சயமாக சுமந்திரன் தோற்று போவார்.
அந்த பேரவை தான் வெற்றி பெறும். ஏனென்றால் tamil தேசியத்தை சொல்கிற சொல்லிக்கொள்கிற கண்டு சொன்னால் இன்றைக்கு அரசியல் நிலையில் இன்றைய பார்த்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒன்று, ரெண்டாவது ஸ்ரீதரன், ரெண்டு பேரையும் விட்டால் tamil தேசியத்தை சொல்கிறதுக்கு மற்றவர்கள்லாம் சும்மா சொல்கிறது, சும்மா தாங்கள் தப்புறதுக்காக சொல்லிக்கொள்கிறது. இந்த சித்தார்த்தன், மற்றது டக்ளஸ் வந்தால், மற்றது சுரேஷ் பிரேமச்சந்திரன், இவையெல்லாம் tamil தேசியத்துக்கு எதிராக போராடினவை தானே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னமெல்லாம். இப்போ அவை தான் tamil தேசியவாதிகள் என்று வந்து நிற்கணும். அவைகளோட சேர்த்து கொண்டு தான் பிரஸ் மீட்டுகளில் இப்போ எல்லாருக்கும் பேட்டி கொடுக்குறாரு சுமந்திரன். அவர் பாருங்க, அவற்றை சுமந்திரன் எங்கே எங்கே என்ன காரணம், அவர் அந்த அவருடைய சுயநலமும் இந்த இந்த நேரத்தில் தக்க வச்சு கொள்ளணும், பதவிகளை தக்க வச்சு கொள்ளணும். இந்த நேரம் யார் யார் தேவையோ அந்த ஆக்களை அரவணைச்சு கொள்வோம், மற்றபடி தேவையில்லாதக்களை வேண்டாம் தூக்கி எறிவோம் என்று சொல்லி போட்டு ஸ்ரீதரன் போல ஒரு ஆள் கட்சியில் இருக்க அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு சொன்னால் அவரை கொண்டு அரவணைச்சு போக தெரியலை அவருக்கு. போய் வேறு ஒரு ஆக்களை கூட்டி கொண்டு வந்து வந்துட்டு சொல்லுவார், கடைசியாக கட்சி எடுக்கிற முடிவு தான் ரெண்டு பேர். ஏன்னா தான் எடுக்கிற முடிவுண்டு சொல்லாமலுக்கு கட்சி எடுக்கிற முடிவுண்டு வேறு ஒரு கருத்தையும் சொல்லாமலுக்கு சொல்லி போட்டு இப்போ அந்த உள்ளூர் உள்ளுக்கு இருக்கிற ஆக்களை தன்னுடைய மத்திய குழுவிலே அல்லது அந்த முக்கியமான உறுப்பினர்களை தன்னுடைய கையில் வச்சுக்கொண்டு அதுக்கு ஒரு ஒரு தீர்வை கொண்டு வர மாதிரி சொல்லி கட்சி எடுக்கிற முடிவாக தன்னுடைய முடிவை முடிவாக சொல்கிறது தான் சுமந்திரனுடைய தந்திரம். என்னவோ என்னவாக இருந்தாலும் யாழ்ப்பாணத்தில் மாகாண சபையில் போட்டியிட்டால் கூடுதலான பங்கு சுமந்திரன் போட்டியிட்டாராக இருந்தால் இந்த tamil தேசிய பேரவைக்கு தான் கூடுதலான வாக்குகள் கிடைக்கும். இவர் எல்லாருடைய இணைஞ்சு ப பயணப்பட விரும்புகிறவராக இருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடைய ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேரவையை தன்னோட இணைச்சு கொண்டு போ போட்டியிட்டால் இந்த சிங்கள கட்சிகள் இந்த த tamil தேசியத்தை எதிர்க்கிற ஆட்கள் எல்லாரையும் ஒரு பக்கம் விட்டுட்டு போட்டியிட்டால் நிச்சயமான வெற்றி தமிழரசு கட்சிக்கும் tamil தேசிய மக்கள் முன்னணிக்கும் தான் கிடைக்கும். அந்த tamil பேசு பேரவை என்று சொல்லி கொண்டு வர கட்சிகளோட சேர்ந்தது பார்க்க அவைகளுக்கு கிடைக்கும். பிறகு என்னத்துக்கு வேறு ஆட்களை சேர்க்க வேணும், என்னத்துக்கு போட்டி போடணுமென்று இருக்குது. அப்படி ஒரு ஒற்றுமையாக போட போகிறா போகாமலுக்கு இப்படி குறுக்கால பாஞ்சு அடித்து ஏதோ ஒன்று செய்வோம் என்று சொல்லி என்ன நிகழ்ச்சி நிரலை வச்சு கொண்டு அவர் நட நடக்கிறார் தெரியல. இப்படி தான் போய்கொண்டிருக்குது. நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிடைப்பு கிடைப்பதற்கரிய மாமணியே வர்றார் என்று சொல்லித்தான் நாங்கள் அனுரகுமார திசநாயக்கா வரவேற்று நாங்கள். இன்றைக்கு கூட அடிமனதிலிருந்து சொல்லுது, ஏதாவது இவர் செய்வாரோ, இவர் நல்லவர் இல்லோ என்ற மாதிரியெல்லாம் சொல்லுது. என்றாலும் நடைமுறைகள் எல்லாம் வேறு மாதிரி போய்கொண்டிருக்குது. இப்போ நேற்று முந்தின நாள் பார்க்க சொல்கிறார் என்னென்று சொன்னால், நாங்கள் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக நான் இருக்கிறேன், நாங்கள் சட்டத்தை மாற்றி அமைப்போம், மூன்றில் நாங்கள் ரெண்டு பெரும்பான்மை இருக்குது, இப்படியெல்லாம் மிரட்டல்களும் இருக்குது. அதனுடைய என்னென்னு தெரியல. அதே நேரத்திலையும் எங்கிட்ட tamil கட்சிகளும் இப்படி போகுதுகள். என்னவோ நடக்கிறதை தான் பார்க்கணும். சரி நண்பர்களே, இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி எடுத்து அடியெடுத்து அடியெடுத்து அடுத்த அடியெடுத்து வைப்போம். இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.